வரக்கூடிய நாட்கள் நிறைய நேரம் தருவார். நம்ம ஜெபிப்போம், ஆண்டவர் மகிமையான காரியங்களை செய்வார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 17 18வது வசனங்கள். நீதிமொழிகள் 23 17 18. உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. 2 வசனம் வாசித்திருக்கிறோம். உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள, யார் மேலேயும் நமக்கு என்ன வந்துடக்கூடாது, பொறாமை வந்துடக்கூடாது. மைக்கத்தில் நீங்கள் நல்லா பாட்டு பாடாங்க, அதை கண்டு சந்தோஷப்படணும். நல்லா செய்தி கொடுக்காங்க, நம்மளோட கொடுக்காங்க, நல்லா அப்படிப்பட்டவங்க தான் எழும்பணும். அப்படிப்பட்டவங்களை கர்த்தர் எழுப்பார். பாவிகள் மேல் பொறாமை கொள்ளாதே, நான் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு, நிச்சயமாகவே முடிவுண்டு, ஒரு நம்பிக்கை நிச்சயமாகவே முடிவு உண்டு. இதுக்கு முடிவு உண்டா அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம உள்ளத்துக்குள்ளே சில பிரச்சனை நிமித்தமாக வரும். ஆனால் வேதம் சொல்லுது, நிச்சயமாகவே அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எத்தனை வருட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவராலும் தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முடிவு நிச்சயமாகவே உண்டு. நம்ம கர்த்தரை மட்டும் பின்பற்றி நடப்போம், கர்த்தரை ஆசீர்வதிப்பார். அதுக்கு ஆதாரமாக இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வருகிற மோசே ஆரோனை குறித்து வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 5வது அதிகாரம் கடைசி வசனம். யாத்திராகமம் 5வது அதிகாரம் கடைசி வசனம். யாத்திராகமம் 5 கடைசி. நான் உமது நாமத்தை கொண்டு பேசும்படி பார்வோனிடத்தில் பிரவேசித்தது முதல் அவன் இந்த ஜனங்களை உபத்திரப்படுத்துகிறான், நீர் என்னுடைய ஜனங்களை விடுதலை. மோசேயும் ஆரோனும் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னு சொன்னால், சரி இன்றைக்கெல்லாம் நாளைக்கு எல்லாம் முடிஞ்சிடும்ல, லேசாக போச்சுன்னு சொல்லி இப்போ சிம்பிளாக நினச்சாங்க. ஆனால் வேதத்தில் என்ன வாசிக்கிறாங்க, நீ நாடோறும் கர்த்தரை பற்றி பயத்தோடு இரு, நிச்சயமாகவே முடிவுண்டு. இவங்க அப்படி சோர்ந்து போன மாதிரி பார்வோன்ட்டு வந்து ஆண்டவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீருடைய ஜனங்களை விடுதலையாக்கவில்லையே அப்படின்னு சொல்லி மன நொந்து போயிருக்காங்க. நமக்கும் சில நேரத்தில் மன நொந்து போன பிரச்சனைகள் வரும். கவலைப்பட வேண்டாம், கர்த்தர் நிச்சயமாகவே முடிவுண்டு, ஒரு நம்பிக்கை வீண் போகாது என்று நம்முடைய நம்பிக்கையை ஆசீர்வதிக்கிற ஒரு ஆண்டவர் மோசேக்கு என்ன செய்தார்னு சொல்லி யாத்திராகமம் 12வது அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிப்போம். யாத்திராகமம் 12வது அதிகாரம் கடைசி வசனம். அன்றைய தினமே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை அணி அணியாக எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார். அல்லேலூயா. நீ நாடோறும் கர்த்தரை பற்றி பயத்தோடு இரு, நிச்சயமாகவே முடிவுண்டு. உன் நம்பிக்கை என்னென்ன பிரச்சனைன்னு முடிவு இல்லாமல் இருக்கோ இன்றைக்கி ஜெபம் பண்ண போகிறோம். கர்த்தர் கட்டாயமாக ஒரு முடிவு உண்டாக்குவார். மோசே போய் ஆரோன்ட்டு கேட்காரு, இன்னும் ஜனங்கள் விடுதலை ஆகலையா என்று சொல்லி, நீ பொறுமையாக போன்னு சொல்லிவிட்டு அந்த 12வது அதிகாரம் கடைசி வசனத்தை படிக்கும்போது, அன்றை தினமே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை அணி அணியாய் புறப்பட பண்ணினார்னு சொல்லி அந்த ஜனங்களுக்கு எவ்வளோ பேர் கொடுக்குறாரு பாருங்க. 36வது வசனம், 35 எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள். 37வது வசனம், இஸ்ரவேல் புத்திரர் ராமசேசை விட்டு கால்நடையாய் பிரயாணம் பண்ணி சுக்கோத்துக்கு போனார்கள். அவர்கள் பிள்ளைகளை தவிர பெண்களை தவிர புருஷர்கள் மாத்திரம் யார்? ஒரு நாளில் என்ன சொல்லிட்டு இருந்தார், இன்னும் விடுதலை ஆகலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு இருந்தார். ஆண்டவர் அவர் பொறுமையாக நடத்திட்டே வர்றாரு. நிச்சயமாகவே முடிவு உண்டு, ஒரு நம்பிக்கை வீண் போகாது. இவ்வளோ பேர் வழி நடத்தக்கூடிய பெரிய பொறுப்பை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்து இந்த மோசேயை குறித்து வேதத்தில் நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் கடைசி அதிகாரம் கடைசி வசனம், உபாகமம் கடைசி அதிகாரம் கடைசி வசனம். கர்த்தரை முகமுகமாக அறிந்த மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசியை, ஆமென், அல்லேலூயா. எத்தனையோ தீர்க்கதரிசிகள் உண்டு. மோசே வித்தியாசமான ஒரு சூழ்நிலை, கர்த்தரை முகமுகமாக அறிந்த இந்த மோசே தான் சொல்கிறாரு, இன்னும் ஜனங்கள் விடுதலை ஆகலையே, நான் என்ன செய்யன்னு சொல்லி. ஆண்டவர் சொல்கிறாரு, நீ கர்த்தரை பற்றி பயத்தோடு இரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, ஒரு நம்பிக்கை என்பது. அது எப்பேற்பட்ட காரியமாக தான் சரி, நம்ம மாஸ்டர் அதை ஜெயிச்சே ஆகணும், ஜெயிச்சாகி ஆக போகிறோம். கர்த்தரை முகமுகமாக தரிசித்த அறிந்த மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி இஸ்ரவேல் அப்புறம் எழும்புனது நமக்குன்னு தனி ரெக்கார்டு உண்டாக்கி வர ஆண்டவர். ஜெப ஐக்கியத்துக்கு தனி ரெக்கார்டு உண்டு. ஜெப ஐக்கிய ஊழியர்கள் சகோதரிகள் சகோதரர்களுக்கு தனி ரெக்கார்டு உண்டு, பிள்ளைகளுக்கு உண்டு. அதை நான் பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தரை பற்றி பயத்தோடு இருப்போம். நிச்சயமாக முடி வரப்போகுது. உடைய நம்பிக்கை வீண் போகாது. மோசேயுடைய நம்பிக்கை வீண் போகாதபடி ஆசீர்வதித்த ஆண்டவர் புதிய ஏற்பாட்டு ஊழியர்களாகி நம்மை பெரிய அளவில் நடத்துவார். எல்லாரும் எழும்பி நின்று ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஸ்தோத்திரம். ஒரு 5 நிமிஷம் எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமேன், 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 ஆமேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆமென்.
நிச்சயமாகவே முடிவு உண்டு.
நீ நாடோறும் கர்த்தரை பற்றி பயத்தோடு இரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு.
நாள்தோறும் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு இரு. நிச்சயமாகவே முடிவுண்டு. உன் நம்பிக்கை வீண் போகவே போகாது.
உன் நம்பிக்கை வீண் போகாது.
ஆமென்.
நம்பிக்கையோடு நம்ம எல்லாரும் இருப்போம்.
நம்பிக்கையோடு இருப்போம், நம்பிக்கையோடு இருப்போம், நம்பிக்கையோடு இருப்போம்.
மோசே என்னை விடுதலை ஆகலையே ஜனங்கள் சொல்லி வருத்தப்பட்டார்.
ஆமென், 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 ஆமென்.
கர்த்தர் அவருடைய வருத்தத்தை ஆசீர்வாதமாக மாற்றி அவரை போல முகமுகமாக அறிந்த மோசேயை போல இஸ்ரவேலில் ஒரு தீர்க்கதரிசி எழுப்புறது இல்லைன்னு சொல்லக்கூடிய தனி ரெக்கார்டு பண்ணி வச்சுட்டார் ஆண்டவர் மோசேக்கு.
ஆசீர்வாதமாய் மாற்றினீங்களே ஏசப்பா. ஆமென். ஒரு தீர்க்கதரிசி எழும்பவே இல்லை. அப்படியே தனி ரெக்கார்ட் பிரேக் ஆயிடுச்சு.
அதே போல் நமக்கு நடக்க போகிற அற்புதங்கள்லாம் தனி ரெக்கார்டாக மாறப்போகுது.
ஆமென், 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 ஆமென்.
உலக தோற்றம் முதற்கொண்டு யாரும் கண்டிராத, கேட்டிராத, உணர்ந்திராத அதிசயங்களமான காரியங்களை ஆண்டவர் செய்ய போகிறாரு, செய்ய போகிறாரு.
யார் கண்டிராத, கேட்டிராத, உணர்ந்திராத எங்களுக்கு செய்ய போறீங்கப்பா.
அப்போ சொல்லு, எல்லாரும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள்.
செய்யுங்க ஏசப்பா, செய்ய போறீங்க, செய்ய போறீங்க.
அவருடைய பாரங்களை சொல்லுவோம், அவருடைய பிரச்சனைகளை சொல்லுவோம், அவருடைய வேதனைகளை சொல்லுவோம்.
நாள்தோறும் உம்மை பற்றும் பயத்தோடு எல்லா பிரச்சனையும் நீங்க பார்த்துக்கிடுங்கப்பா.
கர்த்தர் எல்லாம் பார்த்து கொள்வார்.
எல்லா பிரச்சனையும் நீங்களே பார்த்துக்காங்க, பார்த்துக்காங்க.
அல்லேலூயா.
ஆமென்,
நம்மை போல வேறொரு தேவனை ஆண்டவர் நம்மை சமீபமாய் பெற்றிருக்கிறோம்.
ஆமென்.
நீ நாடோறும் கர்த்தரை பற்றி பயத்தோடு இரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு.
இருக்கணும். ஆமென். நாள்தோறும் நிச்சயமாகவே முடிவு உண்டு.
உன் நம்பிக்கை வீண் போகாது.
எங்க நம்பிக்கை வீண் போகவே போகாது.
நம்முடைய நம்பிக்கை உடைக்கிற பிசாசுடைய திட்டங்களை அழித்து ஜெபிப்போம்.
ஆமென், ஆமென், ஆமென்.
நம்முடைய நம்பிக்கையை உடைக்கிற மாம்சிக எண்ணங்களை அழித்து ஜெபிப்போம்.
பிசாசின் திட்டங்கள் அழிக்கப்படட்டும். மாம்சிக எண்ணங்கள் அழிக்கப்படட்டும்.
எல்லாரும் உடைத்து ஜெபிங்க, அழித்து ஜெபிங்க.
எல்லாத்தையும் உடைத்து எறிகிறோம் இயேசுவின் நாமத்துல.
அல்லேலூயா, அல்லேலூயா.
உடைத்து எறிகிறோம், உடைத்து எறிகிறோம், உடைத்து எறிகிறோம்.
சரபாரா பாலா தீரபாரா தீரபாலா சங்கரபாலா தீரபா சங்கரபாலா தீகரா.
ஷாபா ரபா ரபா ரபா. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில்.
இயேசுவின் நாமத்தில் என்னுடைய நம்பிக்கை அழிக்கிற மாம்சிக எண்ணங்களை சுட்டெறியும் ஆண்டவரே.
ஆமென். எல்லா மாம்சீக எண்ணங்களை உடைத்தெறிகிறோம், சுட்டெரிக்கிறோம்.
என்னுடைய மாம்சிக ஆண்டவரே, என்னுடைய நம்பிக்கையை உடைக்கிற ஆண்டவரே, நம்பிக்கை பிசாசுடைய திட்டங்களை அழித்து போடும் ஐயா.
நம்பிக்கை உடைக்கிற, நம்பிக்கை அற்ற சூழ்நிலையை கொண்டு வருகிற பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படட்டும்.
கர்த்தர் இந்த நாளிலே இந்த ஜெப வேளையிலே அழைத்து நேரடியாக கலந்து கொண்ட ஒவ்வொருவருக்கும், லிங்கம் மூலமாக இணைந்து ஜெபிப்ப ஒவ்வொருவருக்கும், இன்னும் வர விருப்பமுள்ளவங்க எல்லாருக்கும் வார்த்தையை அனுப்பி, நாம் ஜெபித்த வார்த்தைகளை அனுப்பி, பிரசங்கித்த வார்த்தைகளை அனுப்பி ஆண்டவர் அணி அணியாய் ஜனங்களை வழி நடத்தினார்.
ஆமென், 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 ஆமென். எல்லாரும் ஆமென், எல்லாரும் ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென்,
இஸ்ரவேலிலே கர்த்தரை முகமுகமாக அறிந்த மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி இஸ்ரவேலிலே எழும்பினது இல்லைன்னு சொன்ன மாதிரி, நம்மளை போல ஒரு விசேஷித்த தீர்க்கதரிசி உலகத்தில் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கர்த்தர் என்னை உங்களை பயன்படுத்துவார்.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென்.
கர்த்தருடைய பிள்ளைகளை பயன்படுத்துவார். லட்சக்கணக்கான பேரை நம்ம கையில் தருவார்.
லட்சக்கணக்கான மக்களை தரும்.
லட்சக்கணக்கான மக்களை தருவார்.
ஆமென், ஆமென்.
பிரச்சனை எல்லாம் தீரும், பிரச்சனை எல்லாம் மாறிடும், பிரச்சனைக்கெல்லாம் முடிவு கிடைக்கும்.
எல்லா பிரச்சனைகளும் மாறும், எல்லா பிரச்சனைகளும் நீங்கும்.
தேவன் நல்லவர், நன்மையான காரியங்களை செய்து.
ஆமென், ஆமென். இந்த காரியத்தை நீ செய்ய போறதுக்காக.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், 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 ஆமென்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும்.
உங்கள் கவலைகள் எல்லாம் மறைந்து விடும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய்,
சந்தோஷமாய் மாறும்.
உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, நீ கலங்க.
கலங்காதே மகளே.
கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கர்த்தர் புதியன
செய்திடுவார், நீ
அதை இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விட மாட்டார்.
மேலாக சோதிக்கப்பட
திராணிக்கு மேலாக
மேலாக சோதிக்கப்பட
ஒரு நாளும் விட மாட்டார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பிச் செல்ல வழி செய்வார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பிச் செல்ல வழி செய்வார். ஆம், தப்பிச் செல்ல வழி செய்வார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு.
கைவிட மாட்டார்.
இந்த நாளிலும் ஒவ்வொருவராக வந்து ஜெபித்த ஜெபங்களையும் தேவ சமூகத்தில் நாம் தியானித்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதிப்பதற்காக
ஆமென். ஆமென். எல்லாத்தையும் ஆசீர்வதித்தக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
இஸ்ரேல் தேசத்திலே மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி எழும்பினது இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு புலம்பிக் கொண்டிருந்த மோசேயை ஸ்திரப்படுத்தின ஆண்டவர்.
ஆமென். தீர்க்கதரிசி இல்லவே இல்லை. ஆமென். சப்பா திடப்படுத்துறீங்கப்பா, திடப்படுத்துறீங்க, குழப்பங்களை மாற்றுங்க,
நம்முடைய புலம்பல்களையும் கர்த்தர் மாற்றுவார். நமக்கு செய்யக்கூடிய அற்புதம் வேறு யாருக்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அதிசயங்களை அற்புதங்களை
எல்லா அற்புத அடையாளங்களை எல்லாத்தையும் செய்யுங்க, மிகப்பெரிய அதிசயங்களை செய்யுங்க.
நாடுதோறும் கர்த்தரை பற்றி பயத்தோடு இரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு.
ஆமென். முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
மோசே ஆரோன் கலங்க வேண்டாம், நீங்கள் தைரியமாக இருங்க, நிச்சயமாகவே முடிவு உண்டு.
ஆமென். கலங்க வேண்டாம், நிச்சயம் முடிவு உண்டு, நிச்சயம் முடிவு உண்டு.
உங்கள் கையில் லட்சக்கணக்கான ஜனங்களை தருவேன்னு சொல்லி
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆண்டவர் நடத்தினது போல நம்மையும் நடத்துவார்.
நடத்துவார், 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 நடத்துவார்.
எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆமென், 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 ஆமென்.
ஆமென், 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 ஆமென்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாக நேசித்து நடத்துகிற ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் ஜெபிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த பாடல்களுக்காக, ஜெப வார்த்தைகளுக்காக, வேத வசனங்களுக்காக, இந்த ஐக்கியத்துக்காக நன்றி சொல்கிறோம் ஐயா.
ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
இரவுக்குள் பிரவேசிக்கிறோம்.
நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
பிரயாணங்களை வாய்க்க செய்யும்.
ஸ்தோத்திரம்.
உங்களுடைய சமூகங்கள் முன் செல்லட்டும் ஆண்டவரே.
ஆமென், ஆமென், ஆமென்.
அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். நாங்கள் நாடோறும் கர்த்தரை பற்றி பயத்தோடு இருக்கிறோம் ஐயா. நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று இல்லை, அந்த முடிவு இல்லாமல் இல்லை ஆண்டவர், நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்பிக்கை வீண் போகாது.
நிச்சயமாகவே முடியும், நிச்சயமாகவே முடியும்.
நாங்கள் ஜெபித்த ஜெபம் வீண் போகாது. நாங்கள் கூடி வந்த கூடுகை வீண் போகாது. கொடுத்த காணிக்கை வீண் போகாது. கொடுத்த ஐக்கியம் வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று சொல்லி என்னுடைய நீண்ட கால பிரச்சனைக்கு ஒரு முடிவை தந்து விட்டதற்காக நன்றியோடு நன்றி செலுத்திட்டு போகிறோம் ஐயா.
உண்டு, உண்டு ஆண்டவர். முடிவை தாங்க ஏசப்பா.
அந்த வார்த்தையை சொல்லி எல்லாரும் ஜெபம் பண்ணிருக்கீங்களா?
ஆமென்.
நீண்ட காலமாக நீண்ட காலமாக இருந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா.
நிச்சயமாகவே நீண்ட கால பிரச்சனை ஒரு முடிவு உண்டு. முடிவு கொடுத்து காய் சோத்.
நீண்ட காலம் அந்த பிரச்சனை முடியாமல் இருந்துச்சு.
ஆமென். முடியாம இருந்தது.
எத்தனையோ மனிதர்கள் பிரயாசப்பட்டு முடியாமல் இருந்துச்சு.
ஆமென், ஆமென்.
இன்றைக்கி தேவ சமூகத்தில் கொண்டு வந்திருக்கிறோம் ஐயா.
வந்திருக்கோம், வந்திருக்கோம்.
தேவ சமூகத்தில் எங்களுடைய பிள்ளைகளுடைய பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கிறோம்.
முடிய பண்ணிட்டீங்க. பிள்ளைகளுடைய பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகளை, தொழில் பிரச்சனை, ஊழிய பிரச்சனை,
குடும்ப பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறோம். என்னுடைய தொழில் பிரச்சனையை, ஊழிய பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறோம். நீ பார்த்துக்கொள்ளும். முடிவு வந்து விட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எல்லாத்துக்கும் ஒரு முடிவை கொடுத்துட்டீங்க. நிச்சயமாகவே முடிவு.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆம்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை கர்த்தர் செய்த சகல உபகாரம்.
சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆம்.
ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.